Welcome to Ceylon செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விராட் கோலிக்கு எதிராக போலீசில் முறைப்பாடு, கைதாவாரா விராட் கோலி? உப்புக்கு அதிக விலை, தட்டுப்பாடு இல்லையா? இயற்கை எரிவாயுவின் விலை அதிகரிப்பு. ஏஐ வைத்து உருவாக்கப்பட்ட குற்றவாளிகளின் புகைப்படங்கள், சிக்கப்போகும் பலர். நல்லாட்சி கால ஊழல் எதிர்ப்பு குழுவின் கோப்புகள் மாயம். பாடசாலைக்கு விசேட விடுமுறை, வெளியான அறிவிப்பு. நார்வே செஸ் பட்டத்தை நூலிழையில் தவறவிட்ட குகேஷ். ஆப்கானிஸ்தானில் அடுத்தடுத்து இரண்டு நிலநடுக்கங்கள். தருமபுரத்திலிருந்து முல்லைத்தீவுக்கு கசிப்பு கடத்திய சகோதரர்கள் கைது. மட்டக்களப்பு காத்தான்குடியில் ஐம்பத்தி ஐந்து பேர் கைது. இனி விரிவான செய்திகள். இலங்கையில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கும் ஏஐ தொழில்நுட்பம். குற்றவாளிகளை அடையாளம் காண ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவர்களின் முகப்படங்களை உருவாக்கும் திட்டம் வெற்றிகரமாக உள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு இயக்குநர் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ருவன்குமார தெரிவித்துள்ளார். ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குற்றவாளிகளின் விளக்கங்களின் அடிப்படையில் குற்றப்பிரிவு கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட படங்களை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுவரை ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குற்றவாளிகளின் ஐந்து படங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. அந்த படங்களின் அடிப்படையில் இரண்டு குற்றவாளிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஆப்கானிஸ்தானில் அடுத்தடுத்து இரண்டு முறை நிலநடுக்கம். ஆப்கானிஸ்தானில் ஒரே நாளில் அடுத்தடுத்து இரு தடவைகள் நிலநடுக்கங்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. முதல் நிலநடுக்கம் அதிகாலை பன்னிரண்டு ஐம்பத்தி ஆறு மணியளவில் ரிக்டர் அளவுகோலில் நான்கு புள்ளி மூன்றாக பதிவாகியிருக்கின்றது. அதே சமயம் இரண்டாவது நிலநடுக்கம் இன்று அதிகாலை ஒன்று ஐந்து மணியளவில் ரிக்டர் அளவில் நான்கு புள்ளி இரண்டாக பதிவாகியிருக்கின்றது. ஆப்கானிஸ்தானில் நூற்றி இருபத்தி ஆறு கிலோமீட்டர் ஆழத்தை மையமாக கொண்டு இந்த பூகம்பம் முப்பத்தி ஆறு புள்ளி ஐம்பது டிகிரி வடக்கு அட்சரேகையிலும் அறுபத்தி ஏழு புள்ளி எண்பத்தி இரண்டு டிகிரி கிழக்கு தீர்ச்சரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. இதனிடையில் அடுத்தடுத்து ஏற்பட்ட இரண்டு நில அதிர்வால் அப்பகுதி மக்கள் பெரும் அச்சத்தில் காணப்படுகின்றனர். மேலும் நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு குறித்து எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. நாட்டின் சில பாடசாலைகளுக்கு விடுமுறை. பொசன் வாரத்தை முன்னிட்டு இன்று முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை சில பாடசாலைகள் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அனுராதபுரம் மற்றும் மிகிந்தலையை சுற்றியுள்ள பாடசாலைகள் மூடப்பட உள்ளது. இதனை வடமத்திய மாகாண கல்வி அமைச்சு அறிவித்திருக்கின்றது.
காணாமல் போயுள்ள ரணில் கால முக்கிய கோப்புகள். நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் பிரதமர் அலுவலகத்தின் கீழ் இயங்கிய ஊழல் எதிர்ப்பு குழு அலுவலகத்திலிருந்து பல கோப்புகள் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய நேற்று நாடாளுமன்றத்தில் இதனை வெளிப்படுத்தியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த பிரதமர், முறைப்பாட்டு பதிவுகள் மற்றும் குழுவின் உறுப்பினர் ஒருவர் சம்பந்தப்பட்ட விபத்து தொடர்பான கோப்புகள் உள்ளிட்ட முக்கிய ஆவணங்களை காணவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். கோப்புகளுக்கு என்ன நடந்தது என்பது எங்களுக்கு தெரியாது. முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற போது அவற்றை அகற்றினாரா என்பது எங்களுக்கு தெரியாது என்றும் பிரதமர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ஊழல் எதிர்ப்பு குழு இரண்டாயிரத்தி பதினைந்தில் அமைச்சரவை ஒப்புதலுடன் நிறுவப்பட்டது. அப்போது பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்கே அதன் தலைவராக பணியாற்றினார். தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அமைச்சர் ஆனந்த விஜயபாலவுடன் குழுவின் உறுப்பினராக இருந்தார் என்று பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தர்மபுரத்திலிருந்து முல்லைத்தீவுக்கு கசிப்பு கடத்திய சகோதரர்கள் கைது. தர்மபுரம் புன்னை நீராவி பகுதியிலிருந்து முல்லைத்தீவு பகுதிக்கு மோட்டார் சைக்கிளில் கசிப்பை கடத்திச் சென்ற இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் நேற்று மாலை நூத்தி பத்து லிட்டர் கசிப்புடன் புதுக்குடியிருப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கிடைத்த இரகசிய தகவலுக்கு அமைய புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்ட சிறப்பு நடவடிக்கையின் போதே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது விற்பனைக்கு தயாராக இருந்த நூத்தி பத்து லிட்டர் கசிப்பு மீட்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் சந்தேக நபர்களையும் சான்று பொருட்களையும் முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் இன்று முன்னிலைப்படுத்தும் நடவடிக்கையில் புதுக்குடியிருப்பு போலீசார் ஈடுபட்டுள்ளனர். மட்டக்களப்பு காத்தான்குடியில் ஐம்பத்தி ஐந்து பேர் கைது. மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதேசங்களில் தலைக்கவசம் அணியாது மோட்டார் சைக்கிள்களில் பயணித்த ஐம்பத்தி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தலைக்கவசம் அணியாது மோட்டார் சைக்கிள் ஓட்டுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளமை குறித்து பிரதேசவாசிகள் காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் கவனத்திற்கு கொண்டு சென்றதை அடுத்து குறித்த சுற்றிவளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இன்று காலை காத்தான்குடி கடற்கரை மற்றும் ஆற்றங்கரை பிரதேசங்களுக்கு பெருநாள் தொழுகைகளுக்காக சென்ற அதிகமான இளைஞர்கள் தலைக்கவசம் அணியாது சென்றிருக்கின்றனர். தலைக்கவசம் அணியாதவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்கின்ற அறிவித்தலை போலீசார் முன்பே அறிவித்த போதிலும் அவற்றை உதாசீனம் செய்து தலைக்கவசம் அணியாது பயணித்தவர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். தலைக்கவசம் அணியாத மோட்டார் சைக்கிள் செலுத்தக்கூடிய இருபத்தி ஒரு வயதுடைய இளைஞர் ஒருவர் நேற்று ஆறு எண்பதில் விபத்துக்குள்ளாகி உயிரிழந்த நிலையில் கைது செய்யப்பட்டவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இயற்கை எரிவாயுவின் விலை அதிகரிப்பு. உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி இன்றைய தினம் இயற்கை எரிவாயுவின் விலை மூன்று புள்ளி ஏழு எட்டு அமெரிக்க டாலர்களாக அதிகரித்திருக்கின்றது. அத்தோடு சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்திருக்கின்றது. உலக சந்தையில் விடிஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை அறுபத்தி நான்கு புள்ளி ஐம்பத்தி எட்டு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்திருக்கின்றது.
அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை அறுபத்தி ஆறு புள்ளி நாற்பத்தி ஏழு அமெரிக்க டாலர்களாக அதிகரித்திருக்கின்றது. அதிக விலை, அதிக லாபம், உப்பு தொடர்பில் எச்சரிக்கை. தற்பொழுது பொதுமக்களுக்கு உப்பு தட்டுப்பாடின்றி கிடைத்தாலும் உப்பின் விலை சந்தையில் கடுமையாக அதிகரித்து காணப்படுவதாக தமக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன என்று வர்த்தகத்துறை அமைச்சர் வசந்த சமரசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்ற கட்டட தொகுதிக்குள் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் வைத்து அமைச்சர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். அதிக லாபம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் உப்பு விலை நியாயமற்ற முறையில் அதிகரிக்கப்பட்டால் எதிர்காலத்தில் உப்புக்கு அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் வசந்த சமரசிங்க இதன்போது எச்சரிக்கை விடுத்துள்ளார். பெங்களூரு அணியின் வெற்றி கொண்டாட்டம், விராட் கோலிக்கு எதிராக முறைப்பாடு. ஆர்சிபி அணி வெற்றி பெற்றதை அடுத்து நடந்த வெற்றி கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பதினொரு பேர் பலியாகியுள்ள நிலையில் விராட் கோலிக்கு எதிராக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஐபிஎல் தொடரின் இறுதிப் போட்டியில் பெங்களூரு அணி வெற்றி பெற்று முதல் முறையாக சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்கிறது. இதையடுத்து பெங்களூரு சின்னசாமி ஸ்டேடியம் அருகே வெற்றி கொண்டாட்டம் இடம்பெற்றுள்ளது. கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பதினொரு பேர் பலியாகி உள்ளதுடன் பலர் பலத்த காயங்களுக்கு உள்ளாகியிருக்கின்றனர். அதனை அடுத்து உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கெப்பன் பார்க் போலீஸ் நிலையத்தில் ஏ எம் வெங்கடேஷ் என்பவர் பெங்களூரு அணியின் வீரர் விராட் கோலிக்கு எதிராக முறைப்பாடு அளித்துள்ளார். அதனை ஏற்றுக்கொண்ட போலீசார் இந்த விவகாரத்தில் முன்பே பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆருடன் சேர்த்து விசாரணை நடத்த பரிசீலனை செய்யப்படும் என தெரிவித்திருக்கின்றனர். இருப்பினும் விராட் கோலிக்கு எதிராக இதுவரை எந்தவிதமான எஃப்ஐஆரும் பதிவு செய்யப்படவில்லை. இதேவேளை ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் அதிகாரி நிக்கில் சொசெலே மற்றும் மூன்று நிகழ்வு முகவர்கள் நேற்றைய தினம் கொம்பெலே கவுடா விமான நிலையத்தின் கெப்பன் பார்க் போலீஸ் மத்திய குற்றப்பிரிவும் இணைந்து நடத்திய நடவடிக்கையில் கைது செய்யப்பட்டனர். பின்னர் இன்று பெங்களூரு நீதிமன்றம் அவர்களை பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டுள்ளது. நார்வே செஸ் தொடரில் ஏழாவது முறையாக பட்டத்தை வென்ற கார்ல்சன் நூலிழையில் தவறவிட்ட குகேஷ். நார்வே கிளாசிக்கல் செஸ் போட்டியில் இறுதிச் சுற்று போட்டியில் கார்ல்சன் சிறப்பாக விளையாடி ஏழாவது முறையாக பட்டம் வென்றுள்ளார். நார்வே கிளாசிக்கல் செஸ் போட்டி அந்த நாட்டிலுள்ள ஸ்டாவெஞ்சர் நகரில் நடைபெற்று வருகிறது. நடப்பு உலக சாம்பியனான தமிழக வீரர் குகேஷ் உட்பட ஆறு வீரர்கள் இந்த போட்டியில் கலந்து கொண்டுள்ளனர். ஒவ்வொரு வீரரும் மற்றவர்களுடன் தலா இரண்டு முறை மோத வேண்டும். இதில் அதிக புள்ளிகளை பெற்று முதலிடம் பிடிக்கும் வீரர் வெற்றி பெற்றவராவார். இந்த நிலையில் இறுதிச் சுற்று போட்டியில் கார்ல்சனை விட அதிக புள்ளிகளை பெற வேண்டும் என்ற நோக்கில் அமெரிக்க வீரர் பாபியானோ கருணாவை எதிர்த்து விளையாடிய குகேஷ் மூன்றாவது இடத்தை பெற்றிருக்கின்றார்.
இறுதிச் சுற்றில் குகேஷ் வெற்றி பெற்று இருந்தால் மூன்று புள்ளிகள் பெற்று பதினேழு புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் முதலிடம் பிடித்திருப்பார். பாபியானோ கருணா இரண்டாவது இடத்தில் காணப்படுகின்றார். பத்து சுற்று போட்டிகளின் முடிவில் பதினாறு புள்ளிகளுடன் கார்ல்சன் முதலிடமும், பாபியானோ கருணா பதினைந்து புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்திலும், குகேஷ் பதினான்கு புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்திலும் காணப்படுகின்றனர். நார்வே செஸ் தொடரின் சாம்பியன் பட்டத்தை நூலிழையில் தவறவிட்ட குகேஷ் மனமுடைந்து காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.